வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. இன்றைக்கி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ரவுண்டு போயிட்டேன். எப்பவும் ஒரு 15 20 அவ்வளோதான் போவேன். இன்றைக்கி ஒரு 25 ரவுண்டு போயிடலான்னு போயிட்டு வந்துட்டேன். ஏன் தெரியுங்களா? நேற்று நம்ம வீட்டில் மட்டன் பிரியாணி பண்ணாங்க. ஒரு கப்பு 1.5 கப்பு சாப்பிடுவேன். நேற்று 3 கப்பு சாப்பிட்டேன். அதுக்கு காம்பன்சேட் பண்ணேன் இல்லையா? மருமக பண்ணாங்க மட்டன் பிரியாணி, தலப்பா கட்டி மட்டன் பிரியாணி சூப்பராக இருந்துச்சு. ஆசைப்பட்டு துண்டுட்டேன். ஒரு வாரம் எக்ஸசைஸ் பண்ணதெல்லாம் புஷ்ஷுன்னு போயிடும் போல இருக்குது. இன்றைக்கி கிட்டத்தட்ட 15 16வது நாளோ. உங்களுக்கு எதனா டிஃபன் தெரியுதுங்களா உங்களுக்கு? ஃபஸ்ட்டு நடக்கிறப்போ மூச்சு பயங்கரமாக இறைச்சிது. இப்போ அவ்வளோ இல்லை. இல்லைன்னா ரொம்ப ஓன்னாக இருக்குது. நின்ன இடத்துல எக்ஸசைஸ் பண்ணால் இல்லை. சரி வாங்க, தம்பி எந்திரிச்சிட்டு இருப்பான், அவனை குளிப்பாட்டணும். வீட்டுக்கு போய் பார்க்கலாம். கிட்டத்தட்ட வந்து ஒரு 1.5 மணி நேரம் மேலே ஆயிடுச்சு. இன்னும் நல்லா சொட்டிங் ஆகுது. வீட்டுக்கு போகலாம் வாங்க.
வணக்கம் வணக்கம். இன்னைக்கு நாளைக்கு அப்பப்பா நாளைக்கு நாய் சாப்பாடு இட்லி தோசை நேற்று காப்பி காலைல தோசை இட்லி தோசை இட்லி வடக்கை உப்புண்டா சப்பாத்தி சப்பாத்தி.
ஃபஸ்ட்டியா?
காமிச்ச.
ஃபஸ்ட்டு வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். சூரி பேசினப்போ தான் நான் பேசணும். நம்ம வீட்டில், எங்கள் வீட்டில் வந்து அவன் ஃபஸ்ட்டு தப்பு பாபு தப்பு, நீ பேச நான் தப்புன்னா அவனுக்கு ஒரு சந்தோஷம். சூரிய அவன் உங்ககிட்ட பேசுகிற ஒரு சந்தோஷம். சூரியகார் நீங்கள் நல்லா இருக்கீங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் யாருன்னா பார்க்குறீங்க, நல்லா இருக்கீங்களா, நீங்கள் நல்லா இருக்கீங்களா அப்படியே கேட்பாங்க. அம்மா அப்பா நல்லா இருக்காங்களா யாருன்னா கேட்குறாங்களா? அவன் சூரி மட்டும் தான் கேட்குறான் பார்த்தீங்களா? சூரிக்கு அறிவு இருக்கா, எனக்கு அறிவு இருக்கா சொல்லுங்கள்? யாருக்கு அறிவு இருக்குது? யாருக்கு மூளை இருக்குது? அவனுக்கு தான் மூளை இருக்குது, எனக்கு இல்லை. நேற்று வந்து உன்னை பார்க்கறது யார் வந்தது?
எம்ஜிஆர்.
எம்ஜிஆர், சார்லி சாப்ளின், அப்புறம் நகல் கலைஞர், அடுத்த வாரம் சார்லி.
எம்ஜிஆர், சார்லி.
அவர் அப்படியே சார்லி சாப்ளின் கேட்டால் அப்படியே போடுவார். அவர் கிட்டத்தட்ட வயசு ஒரு 64 65 இருக்கும். எம்ஜிஆர் மாதிரி வந்தார் இல்லையா?
டை.
ஆ, பூ எடுத்தால டொயின்னு கொடுத்தாருல சார்லி சாப்ளின்.
பூ.
எம்ஜிஆர் இளங்கோ அவர் பேர்.
தாலி.
இதே கனி எம்ஜிஆர் கெட்டப்பெல்லாம் உலகம் சுற்றும் வாலிபன் கெட்டப்பெல்லாம் போடுவார். அவருக்கு வயசு 71 72 ஆகுது. இந்த வயசில் அவ்வளோ ஆக்டிவாக இருக்க பாருங்கள். அதெல்லாம் காட் கிஃப்ட் தான். நல்ல மனிதர்கள். நான் சம்பாரித்த மனிதர்கள் எல்லாம் உங்களையும் சேர்த்து நல்ல மனிதர்கள். ஏன்னா என்ன சப்போர்ட் பண்ணது இல்லாமல் சூரிக்கும் சப்போர்ட் பண்ணுறீங்க, எங்கள் ஃபேமிலிக்கும் சப்போர்ட் பண்ணுறீங்க. சப்போர்ட் பண்ண அனைவருக்கும் நன்றி. நன்றி சொல்லு. நன்றி நன்றி.
அண்டி. அண்டி.
ஆ கிடையாது. நான்
அண்டி அவை மக.
அன்றி எல்லாம் கிடையாது.
நா.
நான் இன் ட்ரி.
நா. இன் ரி.
நன்றி.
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 தப்பு தப்பு மக.
சரி, ஓகே ஓகே ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீ பேசினா உங்களுக்கு புரிஞ்சுச்சுன்னா சரி. சூரி பேசுறது ஃபஸ்ட்டெல்லாம் சூரி பேசுறது உங்களுக்கு புரியாது. இப்போ சூரி பேசுறது உங்களுக்கு புரியுதா?
ஏன் தாதி ஜவானா ஏன்?
ஆ, ஏன் நீங்கள்லாம் தாடி மீசை வச்சுக்க மாட்டேன்றீங்க? சூரி பாருங்க எவ்வளோ முழு முழுன்னு இருக்கான். நான் தாடி வச்சுருக்கேன். நான் ஏன் தாடி வச்சுருக்கேன் சொல்லு?
One two chicken.
ஆ, அவங்க புரியாது. ஒன் டூ என்ன
One two chicken camera okay.
Camera dance எல்லாம் போகிறேன் இல்லையா? 1 2 3 கட் டான்ஸு ஷூட்டிங்லாம் போகிறேன்னா அதுக்கோசரம். ஓகேவா?
ஆ.
இப்போதைக்கு இந்த மாதம் ஒன்றும் ப்ரோக்ராம் இல்லை. திடீர்னு வரலாம், வந்தால் நல்லாயிருக்கும். ஏதோ ஒரு செலவுனாச்சும் ஆகும் இல்லையா? Right, okay. இன்னைக்கு டேட் உங்களுக்கு என்னன்னு தெரியுமா? ஒரு நிமிஷம். இன்னைக்கு வாக்கிங் போனேன். நல்லா தான் போனேன். இருந்தாலும் இது கொஞ்சம் குறைய மாட்டேங்குது. நேற்று கொஞ்சம் ஆத்திரம். நேற்று வீட்டில் வந்து மட்டன் பிரியாணி எங்கள் மருமக பண்ணியிருந்தாங்க. தலப்பா கட்டி, திண்டுக்கல் தலப்பா கட்டி மாதிரி பார்த்து பண்ணியிருக்காங்க. வேறு லெவலில் இருந்துச்சு டேஸ்ட்டு. நான் இதான் சொல்கிறேன் இல்லைங்களா, கண்ட்ரோல் கிடையாது என்கிட்ட. நேற்று மட்டன் பிரியாணி நல்லா இருக்குன்னு துண்டுட்டேன். இப்போ அது எக்ஸ்ட்ரா வாக்கிங் போக வேண்டியாச்சு. எல்லாம் கண்ட்ரோலாக இருந்தது. திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனிக்கிழமை வரைக்கும் கண்ட்ரோலாக இருக்கேன். ஞாயிற்றுக்கிழமை வந்துச்சுன்னா வீட்டில் எதனா செஞ்சிடறாங்களா? அதுவும் மருமக வந்து மட்டன் பிரியாணி செஞ்சா போல், சூப்பராக செஞ்சா போல் மருமக. என் மருமக யார்?
மேட்ரம்மை.
மீராமாய். ஸோ ஒரு நல்லா சாப்பிட்டேன். ஒரு கப்பு சாப்பிட வேண்டிய இடத்துல 3 கப்பு நான் சாப்பிட்டேன் நேற்று. அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. ஒரு கப்பு, 2 கப்பு பிரியாணி, ஒரு கப்பு ரசம் சாப்பிட்டேன்.
நேற்று மாவியாடுறம் பார்த்தேன் நான்.
ஆ, மாவீரன் மாவீரன் வளர்ந்து வருவான். வளர்ந்து வருவங்கிட்ட பேசுவான். ஓகேவா? அவன் பர்த்டே காமிக்க சொல்கிறீங்க பேரனை, கண்டிப்பாக நான் காமிக்கிறேன். பர்த்டே வந்துட்டு போகுது. இப்போது 5 மாதம் 6 மாதம், 4 மாதம் முடியும், 5 மாதம் ஆயிடுச்சு. இன்னும் 5 மாதத்தில் பர்த்டே வந்துடும். கண்டிப்பாக காமிக்கிறேன். நீங்கள் குழந்தைய பார்க்கணும்னு நினைக்கிற மாதிரி நான் உங்கள்கிட்ட குழந்தைய காட்டணும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. ரொம்ப குட்டியாக இருக்கான் அவன்.
பாபா எப்போ ஆப்பிள்ட மாவியாடுறம்?
11ஆம் மாதம்.
11.
ஆ, 11ஆம் மாதம். ஆ, ஓகேவா?
ம்.
ஓகே. இன்னைக்கு டேட் நான் சொல்லு.
நான் சொல்லிட்டேன், நான் சொல்லிடுறேன். இன்னைக்கு டேட் வந்து இரு, நான் பார்த்து சொல்கிறேன். இப்போ சொல்கிறேன் பாருங்கள். 18/32/2040. 18, இரு நான் சொல்லிடுறேன். இருறா இதோட ஊத்திச்சா சொல்லு.
4 3 2014 திங்கள்.
திங்கள். இவன் கரெக்டா நான் கரெக்டா?
நானு. நானு. பாப்பா தப்பு நானு.
சரி, உன்னை பார்க்க எல்லாரையும் வர சொல்லு. நேற்று நிறைய பேர் வந்தாங்க, சூரிய சந்தோஷமா இருந்தான்.
ஏய், ஏய்.
இரு.
ஏய், வை, வை.
ஜஸ்ட் மூஞ்ச மட்டும் காமிங்க.
சொல்லு, வை. பாபு, வை.
இருங்க, யாரோ கதவு தட்டுறாங்க. ஏன்? உனக்கு டங்கு கதவு தட்டாம இருந்துச்சு. Right, okay.
ஏடு பாபு, ஏடு. மியாம்.
சண்டை போட்டுருந்துச்சு இல்லையா பூனை? ஆமாம், ஆமாம், ஆமாம். அப்போ மூஞ்சி வச்சுக்கிட்டா.
பூனை மியாம். பாபு, கம்முன்றா.
இருடா, என்ன கம்முடா, கம்முடா?
கம்முன்றா பாபு.
கம்மு. அது, அந்த
மீ பூனை சொல்லு.
பூனை கிட்ட சொல்லுங்க.
மீ கடி.
பூனை கிட்ட சொல்றேன்.
தப்பு கடி.
தும்மா.
பாபு.
இரு, தும்மா.
தப்பு பூனை. மீ சொல்லு பூனை.
மோட்டர் வந்துச்சா என்ன?
ஐ.
பேசு, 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 பேசு. என்ன சாப்பிட்டீங்களா கேளு.
பாபு, நானு பூனை சொல்லு, நானு. நான் சாப்பாடு. காலை என்ன சாப்பாடு பகல். இட்லி, தோசை. பாபு, பூனை சொல்லு.
பூனை சொன்னா பூனை என்ன பண்ணும்?
பூனை. பாபு கடி.
பூனை வந்து என்ன கடி சொல்றான். அவ்வளோதாங்க சூரி.
மியாம். கடி, கடி.
ஏ, வருதுடா, வருதுடா, பூனை வருதுடா, பூனை வருது.
இந்தா, இந்தா. கை இந்தா.
சூரிக்கு எத்தனை வயசு ஆகுது தெரியுமா உனக்கு? சொல்லு, எத்தனை வயசு ஆகுது? 48 வயசு ஆகுது.
40.
ஆனா 4 வயசு குழந்தை மாதிரி மூளை.
ஐ, ஆமா.
ஸோ, பூனை வந்து என்ன கடிக்க சொல்றான்னா எந்த அளவுக்கு மூளை இருக்கு பாருங்க. அப்ப யாருக்கு மூளை? சூரிக்கு மூளை, எனக்கு மூளை?
ஐ, கடி இந்தா.
பார்த்தீங்களா? ஏ, வேணாம், அது வேறையா இருக்கு. அது வேறையா இருக்கு.
இந்தா, கடி இந்தா. பூனை. இந்தா, கடி இந்தா.
சரி, ஓகே, என்ன பண்றதுங்க? இந்த 48 வயசுல பூனையை கடிக்க சொல்றான். ஓகே, பாய் சொல்லு. பாய், பாய் சொல்லு, பாய் சொல்லு.
பாய், பாய்.
அப்புறம் பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
ஓகே, எனக்கு கொஞ்சம் பர்சனல் ஒர்க்கெல்லாம் இருக்குது. மத்தியானம் லஞ்ச் வீடியோ போகிறோன்னு தெரில எனக்கு. ஒரு இடத்துக்கு போகிறேன் நான், என் ஃப்ரெண்டை பார்க்குறதுக்கு.
படம் விஷயமா தான் அவர் கூப்பிட்ருக்காரு. அது என்னன்னு விசாரிச்சு உங்கள்கிட்ட சொல்கிறோம். ஈவினிங் உங்களுக்கு ஒரு படத்துக்கு கூப்பிட்ருக்காங்க. அது விமல் சார், விமல் நடிக்கிற படத்தில் என்னை காமெடி ரோல் கூப்பிட்ருக்காங்க. என்ன ஏதுன்னு விசாரிச்சுட்டு இன்றைக்கி நான் சொல்கிறேன் உங்களுக்கு. ஓகேவா? Thank you.
புத்தகம்.
சரி சரி, பாய்.
நோட்டு.
பாய்.
டக் பாய். அயலுட்டு நாளை பார்க்கணும்.
மாலை.
மாலை பார்க்கணும்.